சிவனின் தொண்டை எப்படி நீலமாக மாறியது? தேவர்களும் அசுரர்களும் எப்பொழுதும் போரில் ஈடுபட்டிருந்த உறவினர்கள். ஒருமுறை உறவினர்கள் சண்டையை நிறுத்தி ஒன்றாக வேலை செய்ய ஒப்புக்கொண்ட காலம் வந்தது. அமிர்தத்தை அல்லது அழியாத அமிர்தத்தை அளிக்கும் பாற்கடலை கலக்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தது. அமிர்தத்தை பருகிய எவரும் என்றென்றும் வாழ்வார்கள். உறவினர்கள், தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இருவரும் அழியாதவர்களாக மாற விரும்பினர். எனவே பாற்கடலை கலக்கச் சம்மதித்தார்கள். பெரிய மலையான மந்தாரத்தை சமுத்திர படுக்கையில் வைத்தனர். அமிர்தத்தை கடலில் இருந்து வெளியேற்றுவதற்கு மலை ஒரு தடியாக பயன்படுத்தப்பட்டது. மகாவிஷ்ணு கடல் படுகையில் உள்ள மந்தார மலையை தாங்கி அது மூழ்காமல் இருக்க ஒரு பெரிய ஆமை வடிவத்தை எடுத்தார். பாம்பு மன்னன் வாசுகி பிரம்மாண்டமான சலங்கை கம்பியைச் சுழற்றுவதற்கு அவரை கயிற்றாக பயன்படுத்த உறவினர்களை அனுமதித்தார். மந்தார மலையைச் சுற்றி பாம்பு சுற்றியிருந்தது. வாசுகியின் வாலை தேவர்களும் அவரது தலையை அசுரர்களும் பிடித்தனர். தங்கள் முழு பலத்தையும் பயன்படுத்தி உறவினர்கள் பாற்கடலை கலக்க ஆரம்பித்தனர். அவர்கள் திகைக்க பாற்கடலை கடுமையாக கலக்கியதால் அது கொடிய விஷத்தின் மேகத்தை வீசியது. ஹாலாஹலா. இந்த விஷவாயு தேவர்களையும் அசுரர்களையும் திணறடித்தது. ஆனால் அது பலத்த சேதத்தை ஏற்படுத்தும் முன் சிவன் அதை தன் கையில் எடுத்து விழுங்கினார். அவரது துணைவி பார்வதி விஷம் தொண்டைக்குள் செல்லாமல் தடுக்க சிவனின் கழுத்தை வேகமாக பிடித்தாள். இதன் விளைவாக சிவனின் கழுத்தில் நீல நிற பொட்டு ஏற்பட்டது. அவருக்கு நீல காந்தா என்ற பெயரை பெற்றது.